அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, அல்லாஹுவின் கருணையும் அருளும் நம் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கட்டும். இன்று நாம் ஒரு மிக முக்கியமான விஷயத்தைப் பற்றி பேசப்போகிறோம். நமது வீடுகளில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் நிரப்பும் பெண் பிள்ளைகளைப் பற்றி. அவர்கள் அல்லாஹுவின் சிறப்பு அருள். நமது அன்புக்குரிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்கள். ஒரு குடும்பத்தில் முதலில் பிறக்கும் குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால் அது அந்த குடும்பத்திற்கு பரக்கத்தின் ஆதாரமாகும், அதாவது செழிப்பின் ஆதாரமாகும். இது எவ்வளவு அழகான செய்தி! பல சமயங்களில் ஆண் குழந்தை பிறந்தால் அதிகம் மகிழ்ச்சி அடையும் ஒரு போக்கு சமூகத்தில் காணப்படுகிறது. ஆனால் இஸ்லாம் போதிப்பது என்னவென்றால், பெண் குழந்தைகளின் பிறப்பு அல்லாஹுவின் ஒரு சிறப்பு கருணையாகும். அவர்கள் வீட்டின் வண்ணத்து பூச்சிகளாக வர்ணிக்கப்படுகிறார்கள். ஒரு பூந்தோட்டத்தில் வண்ணத்து பூச்சிகள் எவ்வளவு அழகையும் மகிழ்ச்சியையும் நிரப்புகின்றனவோ, அதுபோலவே நமது வீடுகளில் பெண் பிள்ளைகள். அவர்கள் அன்பையும் கருணையையும் கொண்டு நம் வாழ்வுக்கு வண்ணம் சேர்க்கிறார்கள். நிச்சயமாக ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் அல்லாஹுவின் அருட்கொடைகள்தான். ஒருவருக்கு பெண் பிள்ளைகளை கொடுக்க வேண்டுமா, ஆண் பிள்ளைகளை கொடுக்க வேண்டுமா, அல்லது இரண்டையும் கொடுக்க வேண்டுமா என்று தீர்மானிப்பது சர்வ வல்லமையுள்ள அல்லாஹுதான். ஒரு குழந்தை பிறந்தவுடன் பெற்றோருக்கு சில கடமைகள் உள்ளன. அதில் ஒன்று அவர்களுக்கு நல்ல மற்றும் அர்த்தமுள்ள ஒரு பெயரை கொடுப்பதாகும். அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி. பெயர் அவர்களின் வாழ்க்கையிலும் குணத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று இஸ்லாம் போதிக்கிறது.
நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண் குழந்தைகளுக்கு அழகான பெயர் சூட்டுவதில் கவனம் செலுத்தினார்கள். மோசமான அர்த்தங்கள் கொண்ட பெயர்களை அவர்கள் திருத்துவார்கள். ஃபாத்திமா, ஆயிஷா, கதீஜா, மரியம் போன்ற உத்தம பெண்களின் பெயர்களை சூட்டுவது மிகவும் சிறந்தது. ஏனென்றால் அந்த பெயர்களை கேட்கும்போதே நம் பிள்ளைகளுக்கு அந்த மகத்தான பெண்களின் வாழ்க்கை நினைவுக்கு வரும். அவர்களைப் போல ஆக வேண்டும் என்ற உத்வேகம் அவர்களுக்கு உண்டாகும். ஆனால் பெற்றோரின் பொறுப்பு அத்தோடு முடிந்து விடுவதில்லை. நல்ல உணவும் உடையும் கொடுத்து அவர்களை உடல் ரீதியாக வளர்ப்பது முக்கியம். அதேபோல அவர்களின் ஆன்மாவிற்கும் சிந்தனைகளுக்கும் சரியான உணவை வழங்குவதும் முக்கியம். அதுதான் சரியான மார்க்கக் கல்வி. நமது பெண் பிள்ளைகளை அல்லாஹுவை நேசிக்கவும் அவனது கட்டளைகளுக்கு கீழ்ப்படியவும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். தொழுகை, நோன்பு மற்றும் குர்ஆன் ஓதுதல் ஆகியவற்றை கற்றுக் கொடுக்க வேண்டும். பெரியவர்களை மதிக்கவும் மற்றவர்களிடம் கருணை காட்டவும் பழக்கப்படுத்த வேண்டும். இஸ்லாமிய விழுமியங்களையும் பணிவையும் அத கொடுத்து வளர்க்க வேண்டும்.
அப்போதுதான் அவர்கள் நாளை சமுதாயத்திற்கு ஒளியூட்டும் உத்தம பெண்களாக மாறுவார்கள். உலகக் கல்வியோடு மார்க்க அறிவையும் அளித்து அவர்களின் இறக்கைகளுக்கு நாம் பலம் சேர்க்க வேண்டும். அந்த இரண்டு இறக்கைகளை பயன்படுத்தி அவர்கள் இந்த உலகிலும் மறுமையிலும் வெற்றியை நோக்கி உயரப் பறக்க முடியும். இவ்வாறு அன்பு காட்டி, நல்ல பெயர் சூட்டி, மார்க்க உணர்வுடன் ஒரு பெண் குழந்தையை வளர்க்க வேண்டும். அத்தகைய பெற்றோருக்கு அல்லாஹ் வாக்களிக்கும் பரிசு எவ்வளவு பெரியது தெரியுமா? நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். ஒருவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து பிறகு அவர் அவளை உயிருடன் புதைக்காமலும் அவளிடம் மோசமாக நடக்காமலும் ஆண் பிள்ளைகளுக்கு கொடுக்கும் கவனிப்பை விட குறைவாக கவனிக்காமலும் அவளை நல்ல முறையில் வளர்த்தால் அல்லாஹ் அவரை சொர்க்கத்தில் நுழையச் செய்வான்.
யோசித்துப் பாருங்கள், ஒரு பெண் குழந்தையை சரியாக பராமரிப்பது சொர்க்கத்திற்குள்ள வழியாகும். இனி இரண்டு பெண் குழந்தைகளை வளர்க்கும் பெற்றோருக்கான நற்செய்தியை கேளுங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாராவது இரண்டு பெண் குழந்தைகளை அவர்கள் பருவ வயதை அடையும் வரை அன்போடு பராமரித்தால் நானும் அவரும் மறுமை நாளில் இப்படி இருப்போம் என்று கூறிக்கொண்டே அவர்கள் தமது இரண்டு விரல்களை சேர்த்து காட்டினார்கள். அல்லாவே, இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! சொர்க்கத்தில் நபிகளாருடன் அவருக்கு அருகில் நிற்க முடிவதை விட பெரிய வெற்றி வேறு என்ன இருக்க முடியும்? இஸ்லாத்திற்கு முந்தைய அறியாமை காலத்தில், ஜாஹிலியா காலத்தில் பெண் குழந்தைகள் பிறப்பது ஒரு அவமானமாகவே பலரால் கருதப்பட்டது. அவர்களை உயிருடன் புதைக்கும் கொடூரமான வழக்கம் கூட நடைமுறையில் இருந்தது. ஆனால் இஸ்லாம் வந்தபோது இந்த எண்ணங்களை முற்றிலுமாக துடைத்தெறிந்தது. பெண் குழந்தைகளின் பிறப்பு ஒரு நற்செய்தி என்றும் அவர்கள் அல்லாவின் கருணை என்றும் அது போதித்தது. ஆகவே ஒரு பெண் குழந்தை பிறக்கும்போது முகம் சுளிக்கும் ஒரு நிலை ஏற்படக்கூடாது. ஒரு முஸ்லிமுக்கு கவலைப்படும் நிலை ஏற்படக்கூடாது. அது அல்லாவின் தீர்ப்பை கேள்வி கேட்பதற்கு சமம். ஒரு பெண் கர்ப்பமாகி ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுப்பது அல்லாவின் பரக்கத்தின் அடையாளமாகும். அப்படி பிறந்த மகளை நல்ல முறையில் மார்க்க நெறியுடன் வளர்க்க வேண்டும். அப்படிப்பட்ட தாயும் தந்தையும் சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்று நபிகளார் உறுதியளிக்கிறார்கள்.
எனவே என் அன்பான சகோதரர்களே, நாம் பெண் பிள்ளைகளை நேசிப்போம், அவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுப்போம், அல்லாஹுவுக்கு கீழ்ப்படிந்து வாழும் பிள்ளைகளாக அவர்களை வளர்ப்போம், தொழுபவர்களாகவும் நோன்பு நோற்பவர்களாகவும் அவர்களை வளர்ப்போம், பணிவுடன் ஆடை அணிபவர்களாகவும் பெற்றோரையும் குடும்பத்தினரையும் மதிப்பவர்களாகவும் நாம் அவர்களை வளர்ப்போம். அவர்கள் நம் கண் குளிர்ச்சியாக இருக்கட்டும். அவர்களின் காரணமாக நாளை சொர்க்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒன்று சேரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.